இங்கே எங்கேருந்து வந்திருக்கீங்க நான் இப்போ பசுபதிநாத்துலேருந்து வரேன் நேபாள் மாநிலத்திலேருந்து ஒவ்வொரு கோவலாக தர்சனம் பண்ணிட்டு வரேன் சரி என் பேர் வந்து எல் கோபாலகிருஷ்ண ஐயர் பசுபதிநாத் இங்கேருந்து போனேன் பசுபதிநாத்துக்கு திருநெல்வேலி ஊர் நாங்கள் ஆழ்வாக்குச்சி இங்கேருந்து போகிறதே ஒவ்வொரு கோலாக தர்சனம் பண்ணிகிட்டே போனேன் இங்கேருந்து திருநெல்வேலி வள்ளியூர் நாங்கநேரி பனக்குடி ஒரு கோலாக தரிசனம் பண்ணிட்டு அப்படி கன்னியாகுமரி சுசீந்திரம் நாகராஜா கோவில் தக்கலை கொளச்சல் மார்த்தாண்டம் பத்மநாச சுவாமி கோவில் கேரளா வழியோடு தான் போகிறேன் சன்ரைஸ் இப்படி ஆரம்பிக்குது சன்செட் இப்படி போல இந்தியா பரிகிரம பிரதேஷமாக வந்தேன் இங்கேருந்து திருவனந்தபுரம் பத்மநாச சுவாமி கோவில் கொச்சின் எர்ணாகுளம் குருவாயூர் மாவளிக்கரை செங்கன்னூர் கேலிக்கட்டு கர்நாடகா அஷ்ட விநாயகர் கர்நாடகா அஷ்ட விநாயகர் மேங்களூர் கோவா மாட்காவ் அப்படி போயிட்டு மும்பை பூனா நாசிக்கு சிறுடி அப்படி நாசிக் சிறுதி துல்லியா துல்லா நந்தூர்பால் அப்படி போய் கிருஷ்ணேஸ்வர் மகாராஷ்ட்ரா கிருஷ்ணேஸ்வர் மகாராஷ்டிரா அஷ்ட விநாயகர்ன்னு தரிசனம் பண்ணேன் கர்நாடகா அஷ்ட விநாயகர் மகாராஷ்டிரா அஷ்ட விநாயகர் தரிசனம் பண்ணேன் தகுடுசேட்டு அல்வாய் கணபதி பூனா சிட்டிவாலா அப்படி ஒவ்வொரு கோலாக தரிசனம் பண்ணி கல்யாணம் அம்பர்நாத் கோவில் தாதர் சித்தி விநாயகர் மும்பை பூனா மாட்டுங்கா கோவில் எல்லாம் தரிசனம் பண்ணி வீராறு வசை தைசர் போர்வடி அப்படி தரிசனம் பண்ணிட்டு நாசிக்கு திரியம்பகேஸ்வர் जुलिया अपनी भोर बोला दर्शन मनीटा अंदर पकड़ते हैं ना मध्य प्रदेश रहने वो मध्य प्रदेश गुना सतना रीवा यूँ बोला मध्य प्रदेश जबलपुर ग्वालियर बीना जासी लखनऊ उत्तर प्रदेश तो, इलाहाबाद प्याग कुंभ मेला दर्शन बनने उत्तर प्रदेश कुंभ मेला इलाहाबाद दर्शन मेला इला� பசுபதி நாற்று போனேன் ஒவ்வொரு ஒவ்வொரு ஊரில் சின்ன சின்ன ஊரில் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படி இப்படி அயோத்தியா போனேன் இப்போ இலாபாத் தியாகராஜ்லேருந்து அயோத்தியா போய் தரிசனம் பண்ணிவிட்டு பசுபதிநாத் போனேன் நேபாள் மாநிலத்தில் பசுபதிநாத் போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அப்படி வரப்போ அதில் வந்து புவனேஸ்வர் ஜெகநாத்புரி கல்கட்டா கங்காசாகர் ஒடிசா லைனோடி வந்தேன் அப்படி ஒரு கோலம் தரிசனம் பண்ணிவிட்டு ஜெகந்நாத்பூரிலேருந்து விஜயவாடா வரங்கல் குண்டுக்கல் கூத்தி அப்படி தரிசனம் பண்ணிட்டு வந்து திருப்பதி திருமலா காலகஸ்தி மஞ்சரியா சிங்கேரி அப்படி தர்சனம் பண்ணிவிட்டு ஒரு குருவாயூர் அப்படி இல்லை தர்சனம் உடுப்பி கிருஷ்ணா இதெல்லாம் தர்சனம் பண்ணிவிட்டு இந்த பக்கத்துலேருந்து காலகஸ்தி காலகஸ்தி தரிசனம் பண்ணி மெட்ராஸ் மயிலாப்பூர் கபாலீஸ்வர் அங்கேயே எட்டு ஒம்பது சிவன் கோவில் இருக்குது மயிலாப்பூர் கபாலீஸ்வர் கோவிலில் ஒம்போது சிவாலயம் உண்டு அது தரிசனம் பண்ணிவிட்டு ஒம்பது சிவாலயம் மாங்காடு பார்த்த சாரதி கோவில் பார்த்த சாரதி கோவில் தர்சனம் பண்ணியாச்சு மாங்காடு மாமல்லபுரம் எல்லாம் தர்சனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து திண்டிவனம் விழுப்புரம் உந்தூர்பேட்டை சிவங்கோல் பெருமா கோல் எல்லா அருமார் கோழி முருகன் கோல் பிள்ளார்கோள்லாம் தர்சனம் பண்ணிட்டு உந்தூர்பேட்டையிலேருந்து விழுப்புரம் அப்படி ஒரு கோலா தரிசனம் பண்ணிட்டு இந்த பக்கத்துல திரு திருவெல்லியூர் இப்படி ஒரு கோவலாக தர்சனம் பண்ணிட்டு இங்கே வர இப்போ திருக்கால குன்றம் திருக்கல் குன்றம் இல்லை தர்சனம் திருக்கல் குன்றம் சிவகங்கல் பெருமா கோவில் பண்ணி திருக்கல் குன்றம் பாண்டிச்சேரி பெருமா கோல் தர்சனம் பண்ணிட்டு அப்படியே சிதம்பரம் சீர்காழி சீர்காழி தர்சனம் பண்ணிட்டு மயிலாடுதுறை மாவட்டத்திலேருந்து ஸ்ரீர்காழி மாவட்டத்துலேருந்து சிவாலயம்லாம் கொஞ்சம் தர்சனம்லாம் பண்ணிட்டேன் காட்டுக்குள்ளே வயல்குள்ளெலாம் இருக்குது எல்லா போல தரிசனம் பண்ணிட்டு இங்கே வேலை பாடசாலையில் இங்கே திரு திரு இருந்து திருவருங்காடு திருவெங்காடுலேருந்து திருவெங்காடுலேருந்து வேதப்பாடசாலை சிவங்கோலுக்கு பெரிய சிவங்கோல் பார்க்க வேண்டிய கோல் திருவெங்காடு மயிலாடுது மாவ மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்குது இங்கே திருவெங்காடுலேருந்து வேதப்பாடசாலையிலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன் இங்கே வந்து போய் வரத்துக்கு எனக்கு ரெண்டரை வருஷம் சைக்கிளே எல்லாம் வச்சுருக்கேன் இல்லை சாமான வேணும் சமைச்சு தான் சாப்பாண்டு மரத்தில் ஒரு காப்பி டீ சாப்பிட்டுன்னு போய் ஒரு கோலம் சிவா பன்னெண்டு நூற்றி எட்டு சிவாலேஸ்வரம் பன்னெண்டு முருகன் கோயில் சிவ பிள்ளையார் கோலம் அம்மன் கோலம் அதில் ஒரு பத்து இருபது கோயில் ஒரு பத்து இருபது கோயில் அங்கங்கே ஒரு கோலாக தர்சனம் பண்ணிட்டு உங்களுக்கு இன்னும் இப்போ போகிறது இப்போ போகிறது வந்து திருக்கல் குன்றத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேன் இப்போ போகிறது வந்து நாகப்பட்டினம் போயிட்டுருக்கேன் நாகப்பட்டினம்லேருந்து போகிறதுல சின்ன சின்ன ஊராக வரும் ஒரு கோலாக தர்சனம் பண்ணிவிட்டு அப்படி நாகப்பட்டினத்துலேருந்து திருச்சூரில் போவேன் திருச்சூரியிலேருந்து அப்படி ஒரு கோலா தர்சனம் பண்ணிட்டு மானாமதுரை திருச்சூலிலேருந்து மானாமதுரை போவேன் மானாமதுரையே விருதுநகர் சாத்தூர் திருநெல்வேலி ஊருக்கு போகிறேன் நான் ஆழ்வாக்குறிச்சி ஊர் எங்களுக்கு எனக்கு பிறந்த ஊர் வந்து தென்காசி ஆய்குடி எங்கள் அப்பாவுக்கு வந்து ஆழ்வாக்குறிச்சிக்காராங்க அல்வாக்குறிச்சி எல் கோபாலகிருஷ்ணா ஐயர் வேதாட்டான நாலு வருஷம் அத்தியானம் பண்ணிவிடுவேன் சுப்பிரமணியன் கடப்பாடிகள் சாஸ்திரிகள் அவர் தவறி நாலு வருஷம் தான் அத்தியாயம் பண்ணிடுறேன் ஸ்ரீ ரிக்வேதம்

நமஸ்காரம் குழந்தைகள் ஆசிர்வாதம் பண்ணி சௌபாகிய சித்திரோஸ்ட் சர்வஸ்தம் மங்களம் பவந்து சர்வ ஜனா சுக்கிணோ சர்வ குரு குல தேவத்தா ஆசீர்வாரு ஒரு நாள் பத்து பன்னெண்டு பதினஞ்சு கிலோமீட்டர் எங்கள் ஊர் வர விவசாயிகள் சின்ன சின்ன கோவில் கட்டிருப்பேன் அங்கங்கே தங்கி தங்கி இருந்து இருந்தால் ராத்திரி ஓட்டமணி நான் ஹைவேயில் லாரி ஏழ்ரை எட்டு மணி கோவில் நிலம் சாத்திடுவோம் அதை பண்ணி தங்கி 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 நான்

सोलार दैट्स एक परिक्रमा प्रत्यक्षण ऑफ राउंड इन पार्ट सिलेंडर बैक व्हील एक्स्ट्रा व्हील सोलार मंडपम इस लग गया जी बैग जैसे रेडियो ट्रांजिस्टर वॉच घड़ी आदर्श दिस और कैच कैमरा दिसार फुल कैमरा और दिस टू बेल इन फ्रंट साइड रेडियो और हेडलाइट और फुल कैमरा मैन डायरेक्टर मैन कैमरामैन बहुत साहब All this manner, I'm standing side. So, the person is board some round Vinayagar temple, this Gobran temple. in the in the, screen, the government is on the right of the border.